கோடநாடு விவகாரம் பற்றி பிரச்சாரத்தின் போது பேசுவதை மு க ஸ்டாலின் தவிர்க்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்து விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, கோடநாடு விவகாரம் பற்றி பிரச்சாரத்தில் பேசுவதற்கு தவிர்க்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
கோடநாடு கொள்ளை மற்றும் கொலை தொடர்பான தெகல்கா முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் வெளியிட்ட வீடியோ ஆதாரங்கள் குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் கடந்த ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி சென்னை அறிவாலயத்தில் பேட்டியளித்திருந்தார். அவர் தெரிவித்த அந்த அதாவது கருத்துக்கள் முதல்வரின் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக, அதன் காரணமாக சென்னை அரசு தலைமை வழக்கறிஞர் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் ஸ்டாலின் நேரில் ஆஜராக மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தார்கள். அதன் பிறகு ஸ்டாலின் தரப்பில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு, மேலும் இந்த வழக்கிற்கு இடைக்காலமாக தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து மனு தாக்கல் ஸ்டாலின் தரப்பிலும் செய்யப்பட்டிருந்தது. இந்த இந்த வழக்கில் இடைக்காலமாக தடை விதிக்கப்பட்டிருந்தது, விசாரணை மேற்கொள்ளக்கூடாது என்றும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் இடைக்கால தடையை நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கில்தான் தற்போது இந்த கொடநாடு தொடர்பாக ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தின் போது பல்வேறு இடங்களில் பேசி வருவதாகவும் அது பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும், வழக்கு விசாரணையை பாதிக்கும் என்ற காரணத்தினால் அது போன்ற விவகாரங்களை பிரச்சாரத்தின் போது பய பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை வைத்துதான் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கானது நீதிபதி இளந்திரையன் முன்பாக இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் இதுபோன்று பேசுவதற்கு பேசுவதற்கு தடை விதிக்க வேண்டும், மேலும் ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதிகள் இது போன்று பிரச்சாரத்தின் போது ஏற்கனவே சயான் மனோஜ் போன்றோர் இது போன்று பல இடங்களில் வெளியில் பேசியதன் காரணமாக அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, மேலும் தற்போது சிறையில் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த விவகாரம் தொடர்பாக பேசக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும் என்பதை நீதிபதிகள் நீதிபதி அறிவுறுத்தினார். அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணையை ஸ்டாலின் தரப்பு பதிலளிப்பதற்காக ஏப்ரல் மூணாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்.